இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வசனத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்ந்து அவரை சேவிக்கும்படி நான் இன்று உங்களுக்கு கற்பிக்கிற என் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தால் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி நடக்கிற அனுபவத்திலே நான் ஆண்டவராகிய தேவனிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் இன்னும் ஆண்டவரிடத்திலே என்னாலும் அன்பு கூறுகிற அந்த அனுபவத்திலே நான் முழுமையாய் அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் அப்படி அவரை சிநேகிப்பேனே என்றால், அப்படி நான் ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுவேனே என்றால், நான் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பேன் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் இயேசுவினிடத்திலே அன்பாய் இருக்கிறேன், ஆனால் நான் வசனத்தின்படி நடக்கவில்லை என்றால் அது மாயமான அன்பு. வேதம் சொல்லுகிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக, உண்மை உள்ளதாக இருப்பதாக என்பதாக நாம் பரிசுத்த வாக்கியங்களிலே ஆழமாய் வாசித்து அறிய முடியும். எனவே யாரெல்லாம் கர்த்தராகிய தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து நான் அவரையே சேவிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கற்பனைகளிலே பிரதான கற்பனையையும் இரண்டாம் கற்பனையையும் நாம் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிரதான கற்பனை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்று கூறுகிறது. அதற்கொப்பான இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி நான் ஆழமாய் அன்பு கூறுகின்ற பொழுது கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அப்படி நாம் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற பொழுது கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார். உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களை அவர் உங்களுக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் முன்மாரியையும் பின்மாரியையும் பெய்ய பண்ணுவேன். உங்களுக்கு தானியத்தையும் திராட்சரசத்தையும் கொடுப்பேன். அது மாத்திரமல்ல, நீ சாப்பிட்டு திருப்தியாவாய் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, இதே பகுதியிலே நாம் வாசிக்கின்ற பொழுது பதினாறாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், உங்கள் இருதயம் வஞ்சிக்கப்படாமலும் நீங்கள் வழி விலகி அந்நிய தேவர்களை சேவித்து அவர்களை நமஸ்கரியாமலும் இருக்கும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிக்கப்படுவதற்கு கட்டளையிடப்படவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். எனவே ஆண்டவர் ஆண்டவரிடத்திலே ஆழமான ஒரு அன்பு கூறுவோம். நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் காண்கிற எல்லாரோடு கூட கூடுமான மட்டும் சமாதானமாயிருப்போம். எல்லாரிடத்திலும் அன்பு கூறுவோம். அநாதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அனுபவங்களை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ளுவோம். நாம் அன்பு கூறுகின்ற பொழுது நம்மிடத்தில் உள்ளதை பகிர்ந்து கொடுக்கிற ஒரு தன்மையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் அது நிமித்தமாய் நம்மை இந்த பூமியிலே நன்றாய் ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீ சாப்பிட்டு திருப்தி ஆவாய், உனக்கு கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை கொடுப்பார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் ஆசீர்வாதத்தில் குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறோமோ? சற்று நாம் வேதத்தை திரும்பி பார்ப்போம். நாம் இந்த வசனத்தின்படி நாம் முதலாவது ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம், கர்த்தரிடத்திலே சேருவோம், கர்த்தரிடத்திலே அன்பு கூறுவோம். இரண்டாவது, நான் இருக்கின்ற இடத்திலே, நான் ஆராதிக்கின்ற இடத்திலே எல்லார் மீதும் நாம் அன்பு வைத்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நிரப்புவார். ஆண்டவர் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பார், ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். நீங்கள் திருப்தியாய் வாழுவீர்கள் என்று வார்த்தை சொல்கிறது. நாம் வார்த்தைக்கு இணங்கிக் கொள்ளுவோம், வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் சகல ஆசீர்வாதத்தினாலும் உங்களை பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.